பிரஜன் வந்து எலிமினேட் ஆகிட்டாரு. எலிமினேட் ஆன உடனே சாண்ட்ரா வந்து பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அழுத உடனே ச பிரஜன் போயிட்டு சமாதானப்படுத்துறாரு. எல்லாரும் சமாதானப்படுத்துகிறாங்க. அப்போ திவ்யா இருக்கா, எல்லாரும் இருக்காங்க, உன்னை பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரஜன் சமாதானப்படுத்தி சொல்லிட்டு மற்றவங்க எல்லாரும் அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்குறாங்க, அவங்க ரெண்டு பேரும் தனியாக பேசுகிறதுக்கு. இப்போ பக்கத்தில் போய் உட்காந்து பேசுகிறாரு. பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, சாண்ட்ரா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ ஒரு தப்பு பண்ணியிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அவர் எதுவும் இல்லையேங்கும் போது, இல்லை நீ வீட்டுக்கு போய் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த திவ்யாவுக்கு ஐஸ்கிரீம் கொடுத்தது அதை சொல்கிறாங்களா, இல்லை வந்து கானா வினோத் அண்ணா கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டதை சொல்கிறாங்களா? ஏன்னா வினோத் அண்ணாவுக்கு வந்து பயங்கர ஃபேன்ஸ் இருந்துச்சுங்கிறது அவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். அதில் சண்டை போட்டதுனால வெளியே போயிட்டாங்களா, இல்லைன்னா விஜய்ஸ் கூட சண்டை போட்டதை மீன் பண்ணுறாங்களாங்கிறது தெரியாது. ஏதோ ஒன்று மீன் பண்ணுறாங்க, நீ வெளியே போய் பாரு உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு இனி எல்லாரும் என்னை இங்கே டார்கெட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது இவங்களோட இமேஜினேஷன் தான். ஏன்னா யாரும் அப்படியெல்லாம் டார்கெட் பண்ண மாட்டாங்க. எஸ்பெஷலி அவங்க ஹஸ்பண்ட் வந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூட பார்த்தீங்கன்னா எஃப்ஜே போயிட்டு சிரிக்க வைக்க ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருந்தார். ஏன் தான் எஃப்ஜேவை யாருக்கும் பிடிக்கலன்னு எனக்கு சத்தியமாகவே தெரியல. அதுக்கப்புறமா அந்த ஹெல்த்தி கிராசர் பெருங்காயம் அதுக்கிட்ட அந்த ஃபோட்டோ எல்லாமே வாங்கிட்டு அப்புறமா சாண்ட்ரா வந்து அழுதுட்டு பிக் பாஸ் பேசுகிறாங்க. பேசி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா டோரை விட்டு வெளியில் ஓடுறாங்க. அது உண்மையிலே தப்பு, அது கொஞ்சம் ஓவராக இருக்குது. ஏன்னா அவங்க அழறாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க ஃபார்ட்டி டேஸ் தானே பிரிஞ்சிருக்க மாட்டாங்களா, ஷூட்டிங் போகிறப்ப பிரிஞ்சிருப்பாங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லி நான் கேட்டேன். இது ஷூட்டிங்காக அவங்க அழலை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் வந்து இதை வின் பண்ணணும்னு ஒரு கனவோடு அவங்க வந்திருப்பாங்க. அதுலேயும் நம்ம இருந்து நம்ம ஹஸ்பண்ட் வந்து ஃபஸ்ட்டு போகிறாங்களேன்னு நினச்சி அவங்களோட இமோஷன்ஸ்லாம் வேலிட் தான். பட் அதை அவங்க எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் டூ மச்சாக இருக்குது. ஏன்னா சின்ன குழந்தை இல்லை, ப்ரீகேஜியில் விட்ட குழந்தை மாதிரி அவங்க அந்த கேட்டை விட்டு வெளியே போகிறாங்க. கடைசி பிக் பாஸ் சொல்கிறாரு, சாண்ட்ரா உள்ளே வாங்க உள்ளே வாங்கன்னு சொல்கிறாரு. பிக் பாஸ் வார்த்தைக்கு ஒரு மரியாதை இல்லை. இந்த சீசனை பொறுத்தளவு வரைக்கும் பிக் பாஸ் வந்து வாயை மூடிட்டு இருந்தாருன்னா அவருக்கு கொஞ்சமாவது மரியாதை கிடைக்கும். அவர் வாயை திறந்தாருன்னா இன்னும் தான் அசிங்கப்பட்டு போவார். அது கூட அவருக்கு தெரியல. அவர் என்ன பண்ணுறாருன்னா, சாண்ட்ரா உள்ளே வாங்க உள்ளே வாங்கன்னு சொல்கிறாரு. சாண்ட்ரானா அழுதுகிட்டே இருக்காங்க. கடைசி பிரஜன் சொல்கிறாரு, நான் சொன்னால் நீ கேட்பல, நீ உள்ளே வான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சாண்ட்ரா கஷ்டப்பட்டு எல்லாரும் கூப்பிட்டு உள்ளே வராங்க. உள்ளே வந்தோடனே பிரஜன் வெளியே போகிறாரு. கேட் அடிச்சிட்டாங்க. கேட் அடித்த உடனே கேட்டில் தட்டி தட்டி அழுறாங்க. அவங்க அழுறது எல்லாமே கரெக்டு, அவங்களோட இமோஷன்ஸும் எல்லாமே வேலிட். பட் அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக பண்ணலாம். ஏன்னா அவங்க சின்ன குழந்தை இல்லை, ரொம்ப டூ மச்சாக பண்ணும்போது அது எல்லோரும் வந்து அதை ஒரே டைப்பில் எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது என்னோட கருத்து. உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.